ஹாய் மக்களே, இன்றைக்கி காளான் கிரேவி செய்வது எப்படி? ஒரு வடை சட்டியில் வரமல்லி போட்டு நல்லா வறுத்துக்கணும். மிளகு, நாலு காஞ்ச மிளகாய், சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கருவேப்பில்லை, ஜீரகம், தேங்காய் துருவல் அத்தனையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கணும். தேவையான எண்ணெய் விட்டுக்கணுங்க. பட்டை ஒன்று போட்டுக்கணுங்க. சோம்பு கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கணுங்க. தக்காளி நறுக்குனதை போட்டுக்கணுங்க. நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ அரைச்ச விழுது போட்டு போட்டுக்கணுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. மிக்சி கழுவுன தண்ணியை விட்டுக்கணும். கல் உப்பு போட்டுக்கணுங்க. இப்போ நல்லா கலந்துக்கணுங்க. இதில் காளான் போட்டு நல்லா வேக விடுங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணுங்க. காளான் கிரேவி ரெடிங்க.